கூத்தாநல்லூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 1.41 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய கட்டிடத்தை மாணவிகளுடன் இணைந்து குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாவட்ட ஆட்சியர். தமிழ்நாடு முதலமைச்சர் சென்னையில் காணொலி காட்சி மூலமாக தமிழ்நாடு முழுவதும் 122 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட 76 பள்ளி கட்டிடங்களை திறந்து வைத்தார். அதன்படி திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் பகுதியில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் புதிதாக 6 வகுப்பறைகள் கொண்ட கட்டிடம் ரூபாய் 1,41,00,000 மதிப்பீட்டில் கட்டப்பட்டது. இதனை தமிழக முதல்வர் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்ததை அடுத்து திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், திருவாரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன் மாணவிகளுடன் இணைந்து குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சவுந்தரராஜன், நகர்மன்ற துணைத் தலைவர் சுதர்சன், கூத்தாநல்லூர் வட்டாட்சியர் வசுமதி, பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், பெற்றோர், ஆசிரியர் கழக உறுப்பினர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.